ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் வாழும் இந்த உலகத்தில் நம்மளை பயக்கிறவர்கள், நம்மளை நிந்திக்கிறவர்கள், நம்மளை அவமதிக்கிறவர்கள், நம்மளை ஏமாற்றுகிறவர்கள், இன்னுமாக நம்மளை பழி சொல்லுக்குள்ளாக ஆக்கிறவர்கள், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் நம்ம மேலே குற்றம் இருக்கிறது. நீ குறைப்பட்டவன், நீ குறைவுள்ளவன், நீ தவறு செய்தவன், நீ தப்பு செய்தவன், நீ வாழுவதற்கு அருகதையற்றவன் என்று சொல்லி இந்த உலகம் நம்மளை குறித்து பலவிதத்தில் என்ன செய்யலாம், சொல்லாத வார்த்தைகளால், ஆமென், என்ன வார்த்தைகள் உண்டோ அந்தந்த வார்த்தைகளினாலே, ஆமென், நம்மளை காயப்படுத்துவாங்க, நம்மளை குற்றப்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு விஷயத்தை நாம் நன்று கவனிக்க வேண்டும். ஆமென். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். ஆமென். ஒருவேளை உங்கள் இருதயமானது உடைந்து போய் காணப்படுகிறதா? மனிதர்கள் பேசுகிற பேச்சினால் என்னால் தாங்க முடியலை, இந்த உலகத்தில் நான் வாழவே பிடிக்கலை என்று சொல்லி பலவிதமான ஏக்கத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். ஆமென். நொறுங்குண்ட ஆவியை அவர் விரும்புகிறார். ஆமென். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். ஆமென். அந்த நொறுங்குண்ட ஆவியை திரும்பியுமாக அவர் திடப்படுத்த விரும்புகிறார், திரும்பவுமாக அவர் தைரியப்படுத்த விரும்புகிறார். ஆனால் தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணீர். ஒரு விசை ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, நான் பாவம் செய்துவிட்டேன், என் பாவத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடுங்க, நான் அநேகருக்கு முன்னாடி என் தலையை உயர்த்துங்க என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நீங்கள் வேண்டுதல் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறதை உங்களால் உணர முடியும். அப்படி செய்வீங்களா? ஆண்டவர் உங்களுக்கும் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.